வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பராக்கிரம பாகு மன்னனின் சிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். முதல் தரம் பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பண்டைய நகரமான பொலனறுவையில் வந்து உள்ள பரந்து விரிந்த பராக்கிரம சமுத்திர நீர்த்தேக்கத்தை வந்து கண்டும் காணும் வகையில் வந்து அரசர் பராக்கிரமபாகு சிலை வந்து ஒரு சிறந்த சிலையாகத்தான் இருக்கிறது. அதாவது பொத்துக்கொள் விகாரை வளாகத்தின் பகுதியில் காணப்படும் இந்த உருவமானது வந்து முதலாம் பராக்கிரமபாகு மன்னரால் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். பராக்கிரமபாகு சிலை வந்து உன்னத மன்னரின் உருவப்படம் என்றும் எப்போதாவது கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் வந்து இது ஒரு சில சமயங்களில் வந்து முனிவர் என்றும் அல்லது புலத்தி ரிஷி சிலை என்றும் கருதப்படுகிறது. இந்த உருவம் வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வந்து ஒரு மாபெரும் பாறையாக வந்து வடிவ வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் குறிக்கும் மிக சிறப்பாக வந்து செய்யப்பட்ட கல் சிலைகளில் இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று தசம் நாலு மீட்டர் அல்லது பதினோரு அடி இரண்டு உயரமுள்ள மன்னன் பராக்கிரமபாகுவின் சிலை வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வந்து சேர்ந்தது. அனுராதபுரம் காலம் வந்து பொலனறுவைக்கு அரசாட்சி வழங்கப்பட்டது. அதன் பிறகு வந்து விஜயபாகு மன்னரின் கீழ் வந்து மற்றொரு ஆட்சி வந்து உருவானது. பராக்கிரமபாகு மன்னன் முழு பெருநகரத்தையும் வந்து உள்கட்டமைப்பு மற்றும் பிற அனைத்து நிறுவனங்களையும் வந்து ஒருங்கிணைத்த ஒரு தனிநபர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நீண்ட பொருளை வந்து கையில் வச்சிருக்கும் மன்னனின் வந்து கம்பீரத்தையும் வந்து கடுமையான முகத்தையும் வந்து இந்த சிலை வந்து அழகுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஓலா பாட புத்தகத்தையும் வந்து அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் புஷ்கொலை போட விடுவ விட்டு விடுவது போல் வந்து தோன்றுகிறது. நீண்ட தாடி, பெரிய வயிறு, ஆனால் உறுதியான தோள்கள் மற்றும் முடி கொண்ட அரசரின் சிலை வந்து தனி சிறப்பு இல்லை காணப்படுகிறது. பொத்துக்குள் விவகார அப்படி மேலும் பழைய இலங்கையின் முன்னாள் நூலகமாக கருதப்படும் இந்த சட்டம் வந்து பரந்த அளவில் வந்து விளக்கத்தை நிலைநிறுத்துகிறது. வட்ட வடிவு தோள்கள் ராஜா கிட்டத்தட்ட வலுவாக இருப்பதை காட்டுகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். வலது கால் தளர்வாக உள்ளது மற்றும் வந்து இடது அதை வந்து ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராஜா என்று கூட இந்த பராக்கிரம பாகுவின் சிலையை வந்து கூறுகிறார்கள். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து பராக்கிரமபாகு சிலையினுடைய வரலாறை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைய காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.